குறிப்பா ரியலிஸ்டிக் படங்கள் வந்து நம்ம அதை பத்தி பேசுறப்ப வந்து ரியலிஸ்டிக் படங்கள் ரொம்ப அடர்த்தியா இருக்கும், ரொம்ப பொலிட்டிக்கலா இருக்கும், ரொம்ப சோசியல்ல வந்து சோசியலான படங்களே வந்து அதுல இருக்கிற மாதிரியான ரியலிஸ்டிக் படங்களை தான் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். மஞ்சுமல் மஞ்சுமல் பாய்ஸோட வெற்றி வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அதோட இயல்பு தன்மை தான், ஒரு எளிமை தான். அந்த எளிமையை வந்து மக்கள் வந்து அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கல. அதுல வந்து திரைக்கதை பயங்கரமா இருக்கணும்னு யோசிச்சிருக்க மாட்டான், ரொம்ப சிம்பிளா இருக்கும். ஒரு ஆக்டருக்கு, ஒரு நடிகருக்கு, ஹீரோவுக்கு ஒரு ஒரு சாங்கு இல்லை வந்து அப்படின்னு சொல்லிட்டு எந்த கேரக்டரையும் வந்து தனியா பிரிக்காம ரொம்ப இயல்பா சிம்பிளா பண்ணிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிகிறப்ப என்னடா டக்குன்னு முடிஞ்சிச்சுன்னு தோணும். இப்ப செகண்ட் ஹாஃப் முடிகிறப்ப ஒரு கிளைமேக்ஸ்ல ஒரு சாங் வச்சு நம்ம எல்லாரையும் வந்து பயங்கரமா கனெக்ட் பண்ணிருப்பாங்களா, ரொம்ப சிம்பிளா இருக்கும். அந்த மாதிரி ஒரு சிம்பிளான படமா நிச்சயமா வந்து j baby வந்து வந்திருக்கு. எனக்கு எங்க அம்மா பார்த்துட்டு என்கிட்ட சொன்னதுதான், நீ எட்ட படத்துல இதுதான்டா சூப்பரா இருக்குன்னு எங்க அம்மா வந்து சொன்னாங்க. எங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்ப அட்டகத்தி படம் பார்த்து முடிச்சோன்னே எங்க அம்மாவுக்கு அந்த படம் புரிஞ்சுதான்னு கூட எனக்கு தெரியாது. எங்க அப்பா அதான் சொன்னாரு, என் கதையை எடுத்து நீ படம் ஜெயிச்சுட்டா அப்படின்னு சொன்னாரு எங்க அப்பா. ஆனா என்னன்னா எங்க அம்மாவுக்கு வந்து அந்த படம் புடி புரிஞ்சுதான்லாம் எனக்கு தெரியாது. ஆனா எங்க அம்மா நான் எங்க ஊருக்கு போனோடனே கட்டி பிடிச்சி எனக்கு ஒரு முறை முத்தம் கொடுத்தாங்க. அந்த முத்தம் என்னன்னா நீ ஜெயிச்சுட்ட அப்படின்றதுதான். ஏன்னா அம்மா வந்து பிள்ளைங்க ஜெயிக்கிறத பாக்குறது இல்ல, அதெல்லாம் எங்க அம்மா பாக்குறது வந்து பயங்கரமான விஷயம். காரணம் வந்து எங்க அம்மா படாத பாடே கிடையாது. அவங்க வந்து ஒரு சாதாரண ஒரு குடும்பத்துல வந்து பயங்கரமா உழைப்பாளி, இருபத்தி நாலு மணி நேரம் நடந்துட்டே இருப்பாங்க. தண்ணி வந்து இவ்வளவு பெரிய குண்டான தூக்கின்னு வருவாங்க. மூணு மூணு பிள்ளைங்க நாங்க, ஒருத்தர் கூட வந்து எங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணவே மாட்டோம். நான் வந்து கிரிக்கெட் ஆட போட்டுருவேன், எங்க அண்ணனுக்கு எங்கேயோ போயிடுவேன், என் தம்பி வந்து இப்படி போவான். லைக் வந்து எங்க தம்பி வந்து கடைக்கு போனோம்னா போயிடுவான். என் கடைக்கு போனா வந்து ஏதாவது இது மிட்டாய் மிட்டாய் கிடைக்கும்ல, ஸோ நான் கடைக்கவே மாட்டேன். ஆனா நான் எப்ப பார்த்தாலும் சும்மா படிக்கிற மாதிரி வந்து பயங்கரமா வந்து அப்பவே உட்காந்து இருப்பேன். அதனால வந்து எங்க அம்மா நீ படிச்சு கூட இந்த மாதிரி படிக்க மாட்டேன், எதுக்குடா சும்மா சும்மா உட்காந்து படிச்சுன்னு வந்தா எங்க அம்மா வந்து கிண்டல் பண்ணுவாங்க என்ன. ஆனா எங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா எங்களை வந்து இந்த தண்ணி கூட தூக்க விட மாட்டாங்க. போயிட்டு ஊர் தெருவில் போயிட்டு அந்த நல்ல தண்ணி கிணறுன்னு இருக்கும், அந்த கிணறுல போயிட்டு மூணு குண்டா பெரிய பெரிய குண்டா நான் தலையில தூக்கினா இடுப்புல ஒரு குண்டா நான் தூக்கினேன் எங்க அம்மா வருவாங்க. பயங்கரம், நான் பார்த்த மிகப்பெரிய வீரன் வந்து எங்க அம்மா தான். ஒரு பயங்கரமான பலசாலி எங்க அம்மா. அப்படியே அசால்ட்டா வருவாங்க, அப்படியே நல்லா தூக்கி போட்டு மெரிப்பாங்க. ஏதாவது தப்பு பண்ணா அச்சு ஓட விடுவாங்க. ஸோ அடிச்சுட்டா உடனே பயங்கரமா அழுவாங்க. அப்புறம் வந்து ஈவினிங்கா போண்டா ஏதாவது சுட்டு தருவாங்க, இவரா சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் உட்கார வச்சு வந்து. ஸோ எங்க அம்மா பற்றிய நினைவுகளை வந்து என் பொண்ணு மகிழினி கிட்ட தான் நான் அதிகமா பகிர்ந்திருப்பேன். நைட்டு தூங்குறப்ப வந்து எங்க என் பொண்ணு வந்து கதை கதை கேட்கும், அப்பா கதை சொல்லுப்பா, யாரை பத்தி கதை, ஆயா பத்தி கதை சொல்லு, ஆயா உங்களை எப்படி அடிப்பாங்க அதை சொல்லு. ஏன்னா என் பிள்ளைங்களை அடிச்சதே இல்லை என் மகளை. ஸோ எங்க அம்மா வந்து அவ்வளவு பாடுகளை சுமந்து, ஸோ அப்பா வந்து குடிப்பாரு. ஸோ குடிக்கிற அப்பா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே ஒரு இமேஜ் இருக்கும். அண்ட் வந்து எங்க அப்பா நிறைய பாசிட்டிவ் இருக்குது, எனக்கு சில கஷ்டமான நினைவுகளும் இருக்கு. ஆனா எங்க அம்மா அந்த கஷ்டத்தை வந்து எங்களுக்கு ஒரு சதவீதம் கூட எங்களுக்கு வந்து கட கடத்துனதே கிடையாது.
அது வந்து அந்த வலியை அந்த பெயினை வந்து எங்க அம்மா வந்து அவ்வளவு வந்து இருந்தாலுமே ஒரு ஒரு சோகத்தையே எதுவுமே கடத்தாம எங்களை வந்து அதான் சொல்றேன், சோறா ஆக்கி போட்டு கறியா ஆக்கி போட்டு மீனா ஆக்கி போட்டு வந்து எங்களை வந்து சாப்பிட சொல்லி சாப்பிட சொல்லி ஐயோ நான் பாக்கெட்ல இட்லி போட்டுன்னு போயிடுவேன் நான். எங்க விளையாட ஞாயிற்றுக்கிழமை கிரிக்கெட்ல போறப்ப வந்து கறி வாயில போட்டுன்னு போயிடுவேன் நான். அந்த கறியை மென்னு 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 அப்படி அவ்வளோ வந்து எங்க அம்மா வந்து நான் வந்து சொல்லிட்டே இருப்பேன். எங்க அம்மா நான் ஊர்ல இருந்து கிளம்பி வரப்போ எங்க அம்மா சொன்ன ஒரே வார்த்தை தான், எப்பா நீ வந்து எப்படியானாலும் வந்து நல்ல பேரை எடுக்கணும் அப்படிதான் எங்க அம்மா வந்து சொன்னாங்க. ஸோ எங்க அம்மா சந்தோஷப்படுற மாதிரி எங்க அம்மா வந்து மகிழ்ச்சி அடைகிற மாதிரி வந்து என் ப்ரொடக்ஷன்ல ஒரு படம் வந்திருக்கு. எங்க அம்மா பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்க அம்மாவுக்கு வந்து சரி எல்லா அம்மாவுக்குமா தான் ஒரு தலித் குடும்பத்துல இருக்கிற அம்மாவுக்கு வந்து ஒரு பிரச்சனை கேட்பா, நீ எங்க போனாலும் நீ யாருன்னு கேட்டா சொல்லாதன்னு சொல்லுவாங்க, நீ என்ன கறின்னு சாப்பிடுன்னு கேட்டு இதெல்லாம் செய்யாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே தான் எங்க அம்மா சொல்லி என்னையும் அமிச்சாங்க. நம்ம பேசுறதை பார்த்து எங்க அம்மாவுக்கு ரொம்ப பயம் இருக்கும். எப்ப போறப்ப டேய் ஏன்டா நீ இப்படி ஸ்டேஜ்ல இப்படி எல்லாம் பேசுற, கத்தாதடா, சண்டை போடாதடா, யாருக்கிட்டே நீ எதுக்குடா இப்படி பண்ற, பயமாகுறா, வயிற்றுல நெருப்பு கட்டுனுக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க எங்க அம்மா ஒவ்வொரு முறையும். ஸோ அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அ- அப்பாவே அப்படிதான். ஆனா எங்க அப்பாவுக்கு வந்து ரொம்ப பெருமை. என் போட்டோ எப்ப ஏதாவது வந்து தினத்தந்தில எல்லாம் வந்துன்னு வச்சுக்க, அதை கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து போட்டு அவர் ஆபீஸ்ல எல்லாம் போட்டு கடவுள் பயங்கரமா பண்ணாரு, என் பையன் இப்படி பேசுறான் அப்படி பேசுறான்னு அதெல்லாம் பண்ணாரு. ஆனா கடைசி காலத்துல அப்பா வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறப்போ எனக்கு வந்து அப்ப ராஜராஜன் சோழன் இஷ்யூல வந்து எனக்கு வந்து இந்த பெயில் கிடைக்கிறதுல கொஞ்சம் போயிட்டு இருந்தேன். அந்த டென்ஷன்ல அப்பா இருந்தாரு. அப்ப அப்பா மூக்குல இதெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அப்ப வந்து அவருடைய அப்பயும் என்ன பண்றாருன்னா வந்து டிவில பாத்துட்டு இருக்காரு அப்பா. அப்போலோல வந்து இருக்கிறாரு, டிவில பாத்துட்டு இருக்காரு. எனக்கு பெயில் வந்தது வந்து அதுல பாத்துருக்காரு போல. பார்த்துட்டு அவருக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. போனா வந்து அவர் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்தது. டேய் இது மாதிரி வந்து உனக்கு பெயில் கிடைச்சதை பார்த்தா, எப்பா நீ இது மாதிரிலாம் பேசாதப்பா, அதெல்லாம் பண்ணாதப்பா அப்படின்னா. அப்ப நான் சொன்னேன்ப்பா நம்ம பேசலைன்னா வேற யாருப்பா பேசுவாங்க, நம்ம தான் பேசாகணும் அப்படின்னு சொன்னோடனே வந்து ச- அவருக்கு வந்து அந்த பயம் இருந்தாலுமே அம்மாவுக்குமே அந்த பயம் இருந்தாலுமே அம்மா வந்து என்னை வந்து இப்ப வரைக்கும் நம்ம வீட்டுக்கெல்லாம் போனா ரஞ்சம்மான்னு கூப்பிடுவாங்க என்ன. எப்பா ரஞ்சம்மா, எங்க அம்மாவுக்கு பொண்ணு இல்லை, அதனால என்னை வந்து அஹ், ரஞ்சம்மா ரஞ்சம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. ஸோ அந்த ரஞ்சம்மான்னு கூப்பிடுறப்போ இப்ப எங்க அம்மா வந்து இந்த மூணு பிள்ளைங்களும் டிஃப்ரெண்டா பார்த்ததே கிடையாது. எனக்கு ஒரு இன்னும் எங்க அம்மா மேல பெரிய பொறாம இருக்கும். ஏன்னா எங்க அம்மா வந்து எங்க அண்ணன் மேல அவ்வளவு பாசமா இருப்பாங்க, என் தம்பி மேல அவ்வளவு என் தம்பி கூட தான் இருக்கிறாங்க. எங்க வீட்டுக்கு வேணா வரமாட்டாங்க. இங்க வந்தாங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு நாள் இருப்பாங்க, ரெண்டு நாள் உடனே ஓடுறாங்க. ஏய் வேலை இருக்குதுடா, நான் போறேன், என்னமா வேலை இருக்குது உனக்கு அப்படின்னு நான் கேட்பேன். நான் இன்னைக்கு போயிட்டு வந்து அங்க வீட்டுல வந்து ஒரு லைப்ரரி கட்டணும்னு நான் சொன்னேன். எங்க அம்மா தான் அந்த இடம் எல்லாம் க்ளீன் பண்ணி மண்ணு போட்டு, எப்பா மண்ணு போட்டுண்டாடே காசு அனுப்புடா அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி அம்மா வந்து ஆஹ் என்ன என்னோட அம்மா இருக்காங்கல்ல, அந்த அம்மாவை லைக் வந்து ஜேவிபில வந்து அந்த அந்த மாதிரி ஒரு அம்மாவை நம்ம பாக்குறப்போ வந்து பல இடங்கள்ல வந்து எனக்கு வந்து எமோஷனல் ஆச்சு. ரொம்ப சிம்பிளாவே எமோஷனல் ஆகிற ஒரு ஆள் தான் நான். ஏன்னா எங்க அப்பா வந்து டிவி பார்த்துன்னே இருக்கிறப்போ வந்து தங்கச்சி பாசம் வந்துச்சுன்னா எங்க அப்பாவுக்கு தொண்டையெல்லாம் வலிக்கும், அப்படியே அழுவாரு, கண்ணீரா ஊத்தும், தேம்பி தேம்பி அழுவாரு. நாங்களாம் பயங்கரமா உட்காந்து சிரிச்சுட்டு இருப்போம். ஸோ அந்த டைம்ல நமக்கு புரியாது இல்ல, டிவி பாக்குறப்போ ஒரு அம்மாவை பத்தி வரப்போ இல்ல வந்து தங்கச்சியை பத்தி வரப்போ ஒரு எமோஷனல் பயங்கரமா ஒர்க் ஆகும் எங்க அப்பாவுக்கு. ஸோ அந்த மாதிரி நான் இப்போ இந்த படங்கள்லாம் பாக்குறப்போ உட்காந்து நான் எழுதுன்னு இருக்கிறேன் நான் இப்பதான் எனக்கு தெரியுது. ஸோ வந்து படங்கள்ல இருக்கிற அம்மாக்கள்ல இந்த கதாபாத்திரங்கள் வந்து எப்படி வந்து மனிதர்களோட வந்து ஒன்றி போகுது, அது வந்து எவ்வளவு பயங்கரமா வந்து எமோஷனலை வந்து கொடுக்குது அப்படின்றத வந்து j baby படத்து மூலமா நான் பயங்கரமா வந்து என்ஜாய் பண்ணேன். இந்த என்ஜாய்மெண்ட் டெஃபினட்டா உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஏன்னா இன்னைக்கு ஒரு டேர்ம் உருவாயிடுச்சு, இந்த மாதிரியான படங்கள் யார் பார்ப்பாங்க, இந்த மாதிரி படங்களுக்கு என்ன ரசிகர்கள் இருக்கிறாங்க. இப்போ ஓடிடி தளங்களே இந்த மாதிரி படங்களை வாங்குறதுக்கு பயங்கரமா யோசிக்கிறாங்க. அவங்க சொல்றது என்னன்னா, எங்களுடைய ரசிகர்கள் வேற, எங்களுடைய ரசிகர்கள் வந்து இந்த மாதிரியான படங்களை வந்து பார்க்க மாட்டாங்க, அவங்க வந்து ஒரு முன்முடிவோட இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, ஒரு சி ஒரு சினிமாவை எப்படி வந்து இவங்க முன்முடிவோட அணுகுறாங்க, எப்படி இந்த படங்களை இவங்க பார்க்க மாட்டாங்க. அதாவது முன்னாடி இப்ப அட்டகத்தி படம் பார்த்துட்டு நிறைய பேர் ஃபர்ஸ்ட் படம் பார்த்துட்டு நிறைய பேர் படம் பிடிக்கலன்னாங்க, வேணானாங்க. அதுல இருந்து வந்தவன் தான் நான். அட்டகத்தி படத்தின் மூலமா தான் நான் இவ்வளவு தூரம் வந்து நின்றுட்டு இருக்கிறேன். பல பேருக்கு பிடிக்கல படம். அந்த மாதிரி இன்னைக்கும் வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய ரசனைகள் அப்படின்றது மக்களுடைய ரசனை இப்படிதான், இந்த மாதிரி இருக்காது, இந்த படங்கள் எல்லாம் பிடிக்காது, இந்த மாதிரி படங்களை வந்து பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து வேற ஒரு டைமா மாறிச்சு, இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த படம் இந்த மாதிரியான படங்கள் வந்து அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்ற இடத்துல வந்து ஜே பேபியும் அந்த மாதிரியான பிரச்சனையும் வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கு. ஆனா நான் ஷூரா சொல்றேன், டெஃபினட்டா அந்த முன்னுரிமைகளை உடைச்சு இந்த படம் வந்து மக்களுக்கு பிடித்த மிக முக்கியமான சினிமாவா மாறும் அப்படின்னு நான் நம்புறேன். காரணம் வந்து urvashi அம்மாவோட ஆக்டிங், சரி அவங்க அவங்கள பத்தி நம்ம வந்து நிறைய படங்களை பார்த்திருக்கோம். இந்த படத்துல அவங்க வந்து ரொம்ப பயங்கர இயல்பா இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், ஒரு சென்னை ஸ்லாங்க எப்படி இவங்க இயல்பா இப்படி பேசியிருக்காங்க. அந்த சென்னை மனிதர்களுடைய சுவாபம், அந்த உடல், அந்த பாடி லாங்குவேஜ், அவங்க பேசுறது, அந்த வார்த்தைகள், அந்த வார்த்தைகளோட உச்சரிப்பு அவ்வளவு அற்புதமா அவ்வளவு பெர்ஃபெக்டா இருந்தது. ஒரு ரியலா சென்னையில இருக்கிற ஒரு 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 பாட்டிய, ஒரு அம்மாவை, எங்க அம்மா பேசுற நிறைய வார்த்தைகள் இந்த படத்துல நீங்க வந்து பேசியிருக்கீங்க. suresh அண்ணோட அம்மா பேசுற வார்த்தைகள் நிறைய நீங்க வந்து பேசியிருக்கிறீங்க. அவ்வளவு இயல்பா இருந்தது. பல காட்சிகள் வருது. குறிப்பா கிளைமேக்ஸ்ல ஒரு சீன் வரும். இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நீதிமன்றத்துல வந்து உட்காந்துருப்பாங்க. அப்ப வந்து வெளியே உட்காந்துக்கிறப்ப வந்து அப்பா கொஞ்சம் பானிபூரி வேணாம்னு சொல்லிட்டு சொன்னோடனே ஏன் தினேஷ் ஓடி போய் வாங்கிட்டு வருவான். வந்து கொஞ்சம் சாப்பிட்டு முடிச்சோடனே உடனே அப்பா அந்த சோளம் கொஞ்சம் வேணாம் திரும்ப வந்து ஓடுவானுங்க. அப்புறம் திரும்ப நான் கேட்கிறப்ப வந்து தினேஷ் யாரோ கேட்பாங்கன்னு நினைக்கிறேன், அம்மா என்னம்மா நீ சும்மா ஏதோ கேட்டுனே இருப்பியா அப்படின்னு சொன்னோடனே உடனே அம்மா சொல்லுவாங்க, டேய் நீங்க குழந்தையா இருப்போ நீங்க கேட்டதெல்லாம் நான் வாங்கி கொடுத்தெல்லாம் என்னைக்காக நான் வந்து ஏன்னா நீங்க சும்மா கேட்டுன்னு கேட்டு நான் சொன்னேன்னா இன்னைக்கு அம்மா நான் கேட்கிறப்ப வாங்கினாங்கடா அப்படின்னுவாங்க. சோ அம்மாக்கள் குழந்தையாகிற தருணம் இருக்குது இல்ல, அம்மாக்கள் குழந்தையாகிற தருணம் இது. ஏன்னா பெத்த பிள்ளைகளை வந்து குழந்தையா பார்த்து பெரிய நான் ஆனதுக்கு அப்புறம் எல்லா அம்மாக்களும் குழந்தையா மாறுறாங்க. அந்த குழந்தையா மாறுற அம்மாக்களை வந்து நம்ம கவனிக்காம விடுறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த குழந்தையாகிற அம்மாவை அவ்வளவு தத்ரூபமா அச்சு அசலா வந்து ஒரு பிரதி எடுத்து அந்த காட்சியை நான் அந்த சீன் வந்து ஆக்சுவலி ஒரு காமெடி சீனு, அதை பார்த்தோன்னே பயங்கர எமோஷனல் ஆயிட்டேன். எப்படி வந்து இப்படி ஒரு சீனை வந்து இவரால வந்து வைக்க முடிஞ்சது? அந்த யோசனை இருக்குல்ல, பயங்கரமான யோசனை. அம்மாக்கள் குழந்தையாகிற தருணம், அந்த குழந்தையாகிற தருணத்தை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டு அம்மாக்களை கரம் பிடித்து நம்ம வந்து அழைத்து செல்ல வேண்டிய ஒரு ஒரு வேலையை, ஒரு விஷயத்தை வந்து இந்த படம் வந்து பயங்கர சாலிடா பேசியிருக்கு. அதுல வந்து அந்த urvashi ஒர்க் பயங்கரமா இருந்தது. தினேஷ், அந்த மாறன் அண்ணன் வந்து தினேஷோட ஆக்டிங் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. இந்த மாறன் வந்து நிறைய காமெடியா நடிச்சிட்டு இருந்தவர். அண்ட் இந்த படத்துல வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா அவ்வளவு அற்புதமா பண்ணிருக்காரு. ஒரு புதிய ஒரு நடிப்பு பயணத்தை வந்து இந்த படத்துல வந்து அவர் தொடர்றாரு அப்படின்றத வந்து நான் ரொம்ப பெருமையா நான் வந்து சொல்லிக்கிறேன். அண்ட் வந்து இதுல நடிச்சிருந்த எல்லாருமே வந்து பானு பயங்கரமா பண்ணியிருந்தாங்க. அண்ட் வந்து மெலடி ரொம்ப நல்லா பண்ணிருந்து, அந்த இவங்க எல்லாருமே வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. மியூசிக் வந்து ரொம்ப சிம்பிளா சந்தோஷ் நாராயணுக்கு எப்படி வந்து ஒரு அட்டகத்தி வந்து ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு தொடக்கமா இருந்தது, அதே மாதிரி வந்து பிரிட்டோக்கு வந்து இந்த படம் வந்து நிச்சயமான ஒரு தொடக்கமா இருக்கும். அந்த எடிட்டர் எல்லாருமே, ராம் ஆர்ட் டைரக்டர் ரொம்ப எமோஷனலா பேசினா அவனை பார்த்தாலே ஒரு முரடு மாதிரி இருக்கிறான். ஆனா வந்து அவ்வளவு ஒரு எமோஷனல வந்து அவனுடைய உடம்புக்குள்ள வந்து வச்சிருக்கான் ஏகன். அண்ட் வந்து இதுல ஒர்க் பண்ண எல்லாருக்குமே வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். அந்த இதுக்கு பெரிய சப்போர்ட்டா இருந்த அதித்தி ஆனந்தை பத்தி நான் பேசி ஆகணும். அண்ட் வந்து அதித்தி வந்து காலா படத்தின் மூலமாக என்னை ரொம்ப பிடிச்சி போயிட்டு அவங்க வந்து என் கூட வந்து சேர்ந்து படம் பண்ண வந்தாங்க. தனுஷோட படத்தை வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணாங்க. ப்ரொடியூஸ் பண்ணியிருந்த ஒரு ப்ரொடியூசர் அவங்க ஹிந்தியில Bollywood ல வந்து நிறைய படம் பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து அவங்க என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுன்னு சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அந்த அஞ்சு படத்துல வந்து suresh அண்ணன் படமும் இருந்தது. அந்த அந்த படத்தை வந்து அவங்க அந்த கதை கேட்டு அந்த ஒர்க் பண்ணி இவ்வளவு நாள் சப்போர்ட்டிவா இருந்து இன்னைக்கு வந்து இந்த படத்தை ரிலீஸ் ஆகிறதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பாத்தீங்களா அதித்தி ஆனந்த் அண்ட் விஸ்டாவேஷன் அபய்க்கும் இந்த டைம்ல வந்து நான் பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பெரிய பெரிய சப்போர்ட்டிவா அவங்க இருந்திருக்காங்க எங்களோட எல்லா. ஏன்னா விஸ்டா விஸ்டாவுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அங்கிருந்து யார்கிட்ட கேட்பாங்களா, ரஞ்சித் மாதிரி ஒரு ஆள் கிட்ட வந்து ஒர்க் பண்ணு அப்படின்னு கேட்கிறப்போ இங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு ஆள் சொல்லிட்டா ரஞ்சித் கூட எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணாதீங்கன்னு எல்லாம் சொல்லிட்டாங்க. இங்க இங்க இண்டஸ்ட்ரியில நிறைய பேர் வந்து நமக்கு எதிராக நிறைய கருத்துக்களோடு இருக்கிறாங்களே. இப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா ரஞ்சித் கூட எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணாதீங்க, இது வந்து கொஞ்சம் பிரச்சனையா மாறும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் மீறி விஸ்டாவிஷன் வந்து என் கூட வந்து அதித்தி ஆனந்தோட சேர்ந்து வந்து என் கூட வந்து நிறைய படம் ஒர்க் பண்ணாங்க. இன்னும் நிறைய படம் என் கூட வந்து ஒர்க் பண்ண அவங்க தயாரா இருக்கிறாங்க. அண்ட் டிசைன் பிரத்துல் வந்து ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் எவ்ரி டெக்னீஷியன்ஸ் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே வந்து அவங்களோட பெஸ்ட் ஒர்க் வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. நிச்சயமா இது வந்து மக்களுக்கு பிடித்த, ஊடகங்களுக்கு பிடித்த, எல்லாருக்குமே பிடித்த ரொம்ப அற்புதமான ஒரு எமோஷனலான படமா இது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களை நாங்கள் மீண்டும் சந்திக்கிறோம். அண்டு தொடர்ந்து உறுதுணையா இருக்கிற அந்த விளம்பரத்துல வந்து உறுதுணையா இருக்கிற வந்து நம்ம பீட்ரூட்டும் அண்ட் வந்து குணா, குணாவுக்கு வந்து நாங்க எந்த மாதிரியும் நன்றி சொல்றதே இல்லை. பிஆர் குணா அண்ட் அவருடைய தம்பிகளுக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியும் மகிழ்ச்சியும் நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் சொல்றேன். ஆஹ் கவிதாவுக்கு வந்து ரொம்ப நன்றி. அவங்களுடைய அடைமொழியில வந்து எல்லாரும் வந்து அற்புதமா அவங்க வந்து எல்லாரையும் இன்வைட் பண்றது. அண்ட் இந்த படத்தை எங்களோடு சேர்ந்து ரிலீஸ் பண்ற சக்தி பிலிம் ஃபேக்டரிக்கு வந்து இந்த இடத்துல வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். காரணம் வந்து ப்ளூ ஸ்டார் அப்படின்ற வெற்றி படத்தை தொடர்ந்து நம்ம தொடர்ந்து இயங்கலாம்னு சொல்லிட்டு இந்த படத்து மேல பெரிய நம்பிக்கை வச்சு, என் மேல பெரிய நம்பிக்கை வச்சு இந்த படத்தை வந்து மார்ச் எயித் வந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்றோம். அண்ட் அவங்க வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டிவா இருந்தாங்க. அண்ட் சக்திவேலனுக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். மார்ச் எயித் வந்து மகளிர் தினத்தை முன்னிட்டு இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்றோம். அண்ட் எல்லாருமே உங்களுடைய அம்மாக்களோட வந்து இந்த படத்தை பார்ப்பீங்க, பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து வேண்டுகோள் வைக்கிறோம். குறிப்பா இந்த படம் தியேட்டர் அனுபவத்துக்காக எடுக்கப்பட்டது. தியேட்டர்ல நம்ம எல்லாரும் ஒண்ணு கூடி தியேட்டர்ல வந்து அந்த படத்தை பார்த்து நம்முடைய உணர்வுகளை, சந்தோஷத்தை பகிர்ந்துக்கணும், கொண்டாடணும் அப்படின்ற விருப்பத்தோடு எடுக்கப்பட்ட படம். நிச்சயமா நீங்க எல்லாரும் தியேட்டர்ல வந்து வந்து படம் பார்க்கணும். உங்களுக்கு விருப்பமான தியேட்டர்ல இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும். நீங்க வந்து வரணும், பெரிய ஆதரவு எங்களுக்கு தரணும். தொடர்ந்து நல்ல சினிமாக்களை tamil cinema வில் தொடர்ந்து எடுக்கணும் அப்படின்றதுதான் எங்களோட விருப்பம். உங்களுடைய பெரிய ஆதரவுக்கும் பெரிய வாழ்த்துக்களுக்கும் பெரிய நன்றி, நன்றி, நன்றி. மகிழ்ச்சி. ஜெய்பீம். Thank you.
Baby படக்குழுவினரோடு நினைவுக்காக ஒரு புகைப்படம். சோ இசை வெளியீட்டிற்கு வந்து சிறப்பு சேர்த்த அனைவருக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் வெற்றி விழாவில் சந்திப்போம். நன்றி.